காசிக்கோ கோட்வாள் என்ற தலைப்பு. பாபா காலபைரவர் காசியின் கோட்வான் என்று அழைக்கப்படுகிறார். ஒரு கோட்வால் அடிப்படையில் ஒரு போலீஸ் அதிகாரி என்று அர்த்தம். மேலும் காசிவாசிகள் காசியில் வசிக்கும் மக்கள் மீது காலபைரவருக்கு வேலைகள் மற்றும் பொறுப்புகள் உள்ளன. எந்த தீய சக்திகளும் அதன் தூய்மையை சீர்குலைக்க கூடாது என்பதற்காக பொறுப்பு சிவபெருமான் காலபைரவருக்கு ஒப்படைத்ததாக புராணங்கள் கூறுகின்றனர். காசியில் இறுதி மூச்சு விடுபவர்களுக்கு காலபைரவர் மோட்சம் தருகிறார் என்று பல பக்தர்கள் நம்புகின்றனர். காலபைரவர் கோவிலுக்கு ஒரு பயணம். காலபைரவர் பற்றி நினைவில் கொள்ள வேண்டிய மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவர் காசியில் கோட்வால் என்பதால் அவர் பூமியில் உயர்ந்த பாதுகாவலராக இருக்கிறார். எந்த தீமையும் அவரை கடந்து புனித நகரத்துக்கு நுழையாமல் பார்த்து கொள்கின்றன. எனவே யாராவது காசிக்கு செல்லும் போதெல்லாம் முதலில் பாபா காலபைரவர் தரிசித்து அவருடைய அனுமதியையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று பின்னர் காசியில் உள்ள மற்ற கோவிலுக்கு செல்ல வேண்டும். அவரது அனுமதியின்றி காசி பயணம் முடிவடையாது.